மண்டையில இலையில இலை சச்சம் முள்ளு அப்படி சச்சம் முள்ளு அப்படி மார்புருகி இலையில இலை போகுதம்மா ஐலோ
எலல்ல எலல்ல அப்படி மண்டையில எலல்ல இல தைத்த முள்ளு அப்படி தைத்த முள்ளு அப்படி மார்புருகி எலல்ல இல போகுதம்மா எலல்ல
ஏலேலோ ஏலேலோ அப்படி பக்கத்தில் இலையில இலை சச்சம் முள்ளு அப்படி சச்சம் முள்ளு அப்படி பரிசு நல்ல இலையில இலை துடைக்கிறம்மா ஐலோ
எலல்ல எலல்ல அப்படி பக்கத்தில் எலல்ல இல தைத்த முள்ளு அப்படி தைத்த முள்ளு அப்படி பக்கத்தில் எலல்ல இல துடிக்குதம்மா எலல்ல
ஏலேலோ ஏலேலோ அப்படி தொண்டையில் இலையில இலை தைச்ச முள்ளு அப்படி தைச்ச முள்ளு அப்படி தொழுருகி இலையில இலை போகுதம்மா ஐலோ
எலல்ல எலல்ல அப்படி தொண்டையிலே எலல்ல இல தைத்த முள்ளு அப்படி தைத்த முள்ளு அப்படி தோளுரி எலல்ல இல போகுதம்மா எலல்ல
ஏலேலோ ஏலேலோ அப்படி கத்தி ஓல இலையில இலை வெப்பிலையை அப்படி வெப்பிலையை அப்படி கதற விட்டா இலையில இலை லோகம் எல்லாம் ஐலோ
எலல்ல எலல்ல அப்படி கத்தி போல் எலல்ல இல வேப்பிலையா அப்படி வேப்பிலையா கதற விட்டால் எலல்ல இல லோகம் எல்லாம் எலல்ல
ஏமா சொல்லு அப்படி சொல்லு. அப்படி ஈட்டி போல இலையில இலை வெப்பிலையை அப்படி வெப்பிலையை அப்படி இனி அனுப்பி இலையில இலை கொண்டாவல இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி ஈட்டி போல் எலல்ல இல வேப்பிலையே அப்படி வேப்பிலையே அப்படி இழுப்பி எலல்ல இல கொண்டவனை எலல்ல
இலையிலோ இலையிலோ அப்படி பத்தேரி இலையில இலை உள்ளே இருக்கும் அப்படி உள்ளே இருக்கும் இந்த பாபனைய இலையில இலை யார் அறிவா இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி பத்தேரி எலல்ல இல உள்ளே இருக்கும் அப்படி உள்ளே இருக்கும் அப்படி பாவனை எலல்ல இல யார் அறிவார் எலல்ல
இலையிலோ இலையிலோ அப்படி பத்தேரி இலையில இலை உள்ளே இருக்கும் அப்படி உள்ளே இருக்கும் இந்த பாபனைய இலையில இலை யார் அறிவா இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி வேப்பிலை இலையில இல உள்ளே இருக்கும் அப்படி உள்ளே இருக்கும் அப்படி வித்தைகளை இலையில இல யார் அறிவார் எலல்ல
இலையிலோ இலையிலோ அப்படி வேப்பிலை இலையில இலை உள்ளே இருக்கும் அப்படி உள்ளே இருக்கும் அந்த வித்தைகளை இலையில இலை யார் அறிவா இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி செடிகள் இலையில இல துணை பெருமான் அப்படி துணை பெருமான் அப்படி தூண்டி முள்ளால் இலையில இலை கை பெருமான் எலல்ல
இலையிலோ இலையிலோ அப்படி செடிகள் இலையில இலை துணை பெருமாள் அப்படி துணை பெருமாள் அப்படி தோண்டி முள்ளு இலையில இலை கை பெருமாள் இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி தூண்டி முல்லை இலையில இல துக்கி எல்லாம் அப்படி துக்கி எல்லாம் அப்படி துடுக்கடக்கும் இலையில இல மாறி முத்தே எலல்ல
இலையிலோ அப்படி தன்னை என்னன்னா இலையில இலை நானே என்னன்னா அப்படி நானே என்னன்னா அப்படி நான் என்னன்னா இலையில இலை நானே என்னன்னா இலையிலோ
எலல்ல எலல்ல அப்படி ஒற்றை நல்ல இலையில இல செடிலாட செடிலாட அப்படி ஊரனைத்தும் இலையில இல பொங்கலிட எலல்ல
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. அப்படி இரட்டம் இல்ல ஏழு இலை செடிலாட அப்படி செடிலாட அப்படி படைமன்னர் ஏழு இலை கொக்கரிக்க ஏலேலோ இந்த ஐஸ் வண்டி இருக்கு.
எலல்ல எலல்ல அப்படி இரண்டு நல்ல இலையில அப்படி செடியிலாட இரண்டையும் இலையில பொங்கல்
ஏலேலோ ஏலேலோ. பைக் எல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா வைங்க. அப்படி தன்னே ஏழு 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 நானே என்னன்னா அப்படி நானே என்னன்னா அப்படி நானே என்னன்னா ஏழு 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 நானே என்னன்னா ஏழேலோ.
எலல்ல எலல்ல. அப்படி பக்கம் நல்ல இலையில செடியிலாட செடியிலாட அப்படி படை நல்ல இலையில கொக்கரி
ஹலோ ஏலேலோ ஏலேலோ. கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கப்பா. கும்மி அடிக்க கொஞ்சம் இடம். அப்படி பரமசிவன் ஏழு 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 வாசலிலே அப்படி வாசலிலே அந்த பார்ப்பசிப்ப ஏழு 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 காவல் கொண்டா ஏழேலோ
எலல்ல எலல்ல. அப்படி பரமசிவன் இலையில வாசலிலே அப்படி வாசலிலே அப்படி பார்ப்பசுவை இலையில காவு கொண்டாய் எலல்ல
ஏழேலோ ஏழேலோ. அப்படி எமனியிடம் ஏழு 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 வாசலிலே அப்படி வாசலிலே அந்த எருமக்கட்ட ஏழு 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 காவு கொண்ட ஏழேலோ
எலல்ல எலல்ல. யமனிடம் இலையில வாசலிலே அப்படி வாசலிலே அப்படி எருமைக்கீட இலையில காவு கொண்டாய் எலல்ல
ஏழேலோ ஏழேலோ. அப்படி எருமக்கட்ட ஏழு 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 காவு கொண்டாய் அப்படி காவு கொண்டாய்.
எலல்ல.
அப்படி எக்கால ஏழு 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 தேவியக ஏழேலோ
அப்படி எருமைக்கீடா ஏழை இல காவு கொண்டாய் அப்படி காவு கொண்டாய்.
ஏழேலோ ஏழேலோ.
அப்படி எக்கால இலையில தெரியரே ஏழல்ல
அப்படி தன்னே என்னன்னா ஏழு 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 நானே என்னன்னா அப்படி நானே என்னன்னா அப்படி நானே என்னன்னா ஏழு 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 நானே என்னன்னா ஏழேலோ
ஏழல்ல. எக்கால இலையில தெரியரே தெரியரே.
ஏழேலோ ஏழேலோ.
நிக்கல்லாம் இலையில ஆண்ட சக்தி ஏழல்ல.
அப்படி தன்னே என்னன்னா ஏழு ஏழு.